Friends, hi!
Hi,
Kids Corner and எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
மீட் பண்ணி எங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் குட்டீஸ். ஸோ இன்னைக்கு என்ன கான்செப்ட்னு பார்ப்போமா? ஓகே குட்டீஸுங்க, கேட்டதில் பிடித்தவை அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஓகே சொல்லுங்க.
கொக்கு மரம் இருக்கணும், கோழி மரம் இருக்கணும், உப்பு மரம் இருக்கணும், உண்ண மரம் இருக்கணும்.
ஓகே.
கொக்கு மரே இருக்கணும், கோழி மரே இருக்கணும், உப்பு மரே இருக்கணும், உண்ண மரே இருக்கணும்.
சூப்பர். அப்படின்னா என்ன தார்மிகா?
கொக்கு மரம் ஏன் இருக்கணும்னா, கொக்கு வந்து ஒத்த காலா நின்னுக்கும், அது அது அசையாம இருக்கும். அப்ப மீன் வந்து துள்ளி குதிச்சு வரும். அப்ப டக்கு பெரிய மீன் வந்துட்டு கவ்விக்கும்.
ஓகே. ஓ, ஸோ நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது டக்குன்னு கிராப் பண்ணிக்கணும். ஸோ நல்ல வாய்ப்பு கிடைக்கும் போது நம்ம விடக்கூடாதுன்னு சொல்ல வரீங்க.
ஆச்சு, டக்குன்னு கவிக்கணும்.
ரைட், நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் கோழி மாதிரி இருக்கணும்னா
ம்
நிறைய குப்பைகளெல்லாம் இருக்கும். அதுலதான் அது உணவு கிடைக்கும் கோழிக்கு.
ஓ, குப்பையில் தேடி தேடி அதோட இரையை வந்து தேடிட்டு இருக்கோம்.
குப்பை தான் சாப்பாடு, அதோட தானியங்கள்லாம் சாப்பிடும்.
ஓ, சிறுதானியங்கள்லாம் தேடி தேடி குப்பையில் தேடி தேடி கண்டுபிடிச்சி சாப்பிடும். சரி, ஓகே.
அந்த மாதிரி இந்த உலகத்துல பேட் திங்ஸும் இருக்கு, குட் திங்ஸும் இருக்கு. நம்ம பேட் திங்ஸை விட்டுருந்தோம், குட் திங்ஸை பொறுக்கி பொறுக்கி எடுத்துட்டோம்.
Wow, super. Okay, next ஏன் உப்பு மாதிரி இருக்கணும்னு சொல்றீங்க?
உப்பு மாதிரி இருக்கும்னா சாப்பாடுல நிறைய போட்டா சாப்பிட முடியும், கொஞ்சம் கம்மி உப்பு போட்டா டேஸ்ட் இருக்காது.
ஓகே.
அது போல எல்லாம் அளவா இருக்கணும், அளவிச்சு வரணும்.
ஆ, அளவறிஞ்சு வாழணுமா? ஓ சூப்பர். சரி, கடைசியில் ஏன் என் உன்னை போல இருக்கணும்னு சொன்னீங்க?
உன்ன போலதான் நீங்க இந்த கேள்விதான் கேட்டீங்கல்ல,
ம். ஓ, என்ன என்னன்னு கேட்டு உங்ககிட்ட கேட்டனுங்களா?
நீங்க கேட்டதாலதான் சொன்னேன். அதனால தெரியாத விஷயத்த கத்துக்கணும்.
தெரியாத விஷயத்த கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அதனால உங்களை மாதிரியே.
ஸோ அதை அதனால உங்களை மாதிரியே இருக்கணும்.
ஆமா,
ஸோ என்ன மாதிரி இருக்கணும் தாரா சொல்லுங்க.
கொக்கு மரம் இருக்கணும், கோழி மரம் இருக்கணும், உன் உப்பு மரம் இருக்கணும், உண்ண மரம் இருக்கணும்.
மாதிரியே இருக்கணும்.
ஒன்ன டைம் சொல்லுங்க.
கொக்கு மாதிரி இருக்கணும், கோழி மாதிரி இருக்கணும், உப்பு மாதிரி இருக்கணும், உண்ண மாதிரி இருக்கணும்.
கொக்கு மரம் இருக்கணும், கோழி மரம் இருக்கணும், உப்பு மரம் இருக்கணும், உண்ண மரம் இருக்கணும்.
கொக்கு மாதிரி இருக்கணும், கோழி மாதிரி இருக்கணும், உப்பு மாதிரி உப்பு மரம் இருக்கணும், உண்ண மாதிரி இருக்கணும்.
இருக்கணும், இருக்கணும், உம்மை மரம் இருக்கணும், இருக்கணும், மரம் இருக்கணும்.
ஓ சூப்பர். ஸோ எங்களுக்கெல்லாம் சூப்பராக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கீங்க. Thank you.
Welcome.
இந்த குட்டீஸுங்களுக்கு சிவஷார்னின்ற ஒரு குட்டி பொண்ணு தாங்க இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு thank பண்ணிவிட்டு, இந்த குட்டி இன்ஃபர்மேஷனாக இருந்தாலும் இதோட அர்த்தம் ரொம்பவே ஆழமானதுங்க, ரொம்பவே அழகாகவும் இருக்குது. எல்லா ஏஜ் கேட்டகரிக்கும் இது சூட் ஆகும். ஸோ அதனால் நம்ம குட்டீஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Until then, bye from
Bye from Kids Corner and
Corner அத்தோட்டி அம்மா.
and நன்றி.
Dunya Amma. Bye
வணக்கம்.
Bye friends.
Bye friends, bye. Tata tata tata, bye bye bye.